இயல்பு குடியுரிமை. ஒருவர் விண்ணப்பிப்பதன் மூலம் மத்திய அரசு அவருக்கு இயல்பு குடியுரிமைக்கான சான்றிதழை வழங்குகிறது. அதாவது ஒருவர் வந்து விண்ணப்பிக்கிறது மூலமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து இயல்பு குடியுரிமைக்கான ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க, அதாவது சான்றிதழை கொடுக்குறாங்க. எந்த ஒரு நாட்டிலும் குடிமகனாக இல்லாத ஒரு இந்தியர், எந்த ஒரு நாட்டிலையுமே வந்து ஒரு குடிமகனாக இல்லைனா, ஒரு இந்தியர் இல்லைனா அவர் வசிக்கும் நாட்டின் குடிமகனாவதை தடுக்கும் பொருட்டு இயல்பு குடியுரிமை வழங்கப்படுகிறது. அதாவது எந்த நாட்டிலையுமே உங்களுக்கு குடிமகன் அப்படின்ற ஒரு அடையாளம் இல்லைன்னா நம்ம இந்தியாவில் வந்து குடிமகன் ஆவ ஆவதற்கான இயல்பு குடியுரிமையை வழங்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து வெளிநாட்டு குடியுரிமையை ஒருவர் துறக்கும் பட்சத்தில் அவருக்கு இயல்பு குடியுரிமை வழங்கப்படுகிறது. அதாவது நம்ம இந்தியாவில இருந்து வேறு நாட்டுக்கு, அதாவது அமெரிக்கா அங்கெல்லாம் போயிருக்காங்களே, அவங்க ஒரு ஜாப்க்கு போயிருக்காங்கன்னா அந்த ஜாப்பில் வந்து அவங்களுக்கு அந்த நாட்டோட குடியுரிமை எனக்கு வேண்டான்னு இந்தியாவில் சொல்கிறாங்க. அப்போ சொல்லும் பட்சத்தில் நம்ம இவங்களுக்கு வந்து இயல்பு குடியுரிமை வழங்குறாங்க. அந்த வெளிநாட்டு குடியுரிமையை இவங்க வந்து துறக்கும் பட்சத்தில் நம்ம இந்தியாவில் வந்து இவங்களுக்கு இயல்பு குடியுரிமை வழங்கப்படுகிறது. ஒருவர் இந்தியாவில் வசிக்கும் பட்சத்தில் அல்லது இந்திய அரசு பணியில் இருக்கும் பட்சத்தில் அல்லது ஆண்டு முழுவதும் இந்தியாவில் தங்கியிருக்கும் பட்சத்தில் இக்குடியுரிமை பெறுகிறார். நல்ல பண்புகளையும் இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏதேனும் ஒரு மொழியில், தற்போது இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது, போதிய அறிவினை பெற்ற ஒருவர் இயல்பு குடியுரிமையை பெற தகுதி உடையவர் ஆவார். அதாவது நல்ல பண்புகளை இந்திய அரசியலமைப்பில், அதாவது நல்ல பண்புகளையும் இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏதேனும் ஒரு மொழியில் போதிய அறிவின் பெற்ற ஒரு நபர் வந்து போதிய அறிவினை பெற்ற ஒரு நபர், அதாவது தேவையான ஒரு டேலண்ட் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து இயல்பு குடியுரிமை பெற அவங்க தகுதியுடையவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபிஃப்த் ஒன் வந்து பிரதேசங்களையும் பிரதேசங்களை இணைத்தல் மூலம் பெறும் குடியுரிமை. எந்த ஒரு வெளிநாட்டு பகுதியும் இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அப்பகுதி மக்களை இந்திய குடிமக்களாக ஏற்றுக்கொள்கிறது. அந்த குறிப்பிட்ட நாளிலிருந்து அவர்கள் இந்திய குடிமக்கள் ஆகின்றனர். உதாரணமாக பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைந்த பொழுது இந்திய அரசு அம்மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்திய குடியுரிமைக்கான ஆணையை வழங்கியது. அதாவது பாண்டிச்சேரி வந்து இந்தியாவோடு இணைந்த போது இந்திய அரசு வந்து அந்த அங் பாண்டிச்சேரி மக்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய குடியுரிமைக்கான ஆணையை வழங்குகிறது. இதுதான் வந்து குடியுரிமையை பற்றி ஒரு ஃபைவ் இம்பார்ட்டண்டான நோட்ஸ் இதுதான். இது வந்து எந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆயிருக்குன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ் புக்கில் இந்த டாபிக் கவர் ஆயிருக்கு. Thank you friends.